மலேசியாவில் தங்கள் தொழிற்சாலையை திறப்பதற்கு டெஸ்லா நிறுவனம் ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என்று முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Tengku Datuk Seri Zafrul Tengku Abdul Aziz தெரிவித்துள்ளார். முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சு டெஸ்லா நிறுவனர் எலோன் மஸ்குடன் முதலீட்டை ஈர்க்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளது என்று அவர் விளக்கினார். இது தொடர்பாக வெளியான வெளிநாட்டு செய்தி அறிக்கை டெஸ்லாவின் அதிகாரப்பூர்வ அறிக்கை அல்ல என்று அவர் குறிப்பிட்டார். பாகோவில் உள்ள கம்போங் பாயா ரெடானில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் வயதான தம்பதியர் மற்றும் அவர்களது 11 வயது பேத்தி உயிரிழந்தனர். இன்று அதிகாலை 1:30 மணி அளவில் நிகழ்ந்த இச்சம்பவம் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்ததாக மூவார் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ரைஸ் முக்லிஸ் அஸ்மான் அசீஸ் கூறினார். வயதான தம்பதியர் சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. அதே நேரத்தில் சுல்தானா ஃபாத்திமா சிறப்பு மருத்துவமனையில் அவர்களது பேத்தி காலமானார் என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். வீட்டிலிருந்த 14 வயது இளம்பெண் தலையில் காயம் அடைந்து அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதிகாலை 4:15 மணி அளவில் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. மரத்தாலான அந்த வீடு 85 விழுக்காடு எரிந்து விட்டதாக அவர் கூறினார். நெங்கிரியில் உள்ளவர்கள் உட்பட குவாமுசாங்கில் குடியேறியவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக தெற்கு கிளந்தான் மேம்பாட்டு ஆணையமான கசடார் தலைவர் ஜவாவி உஸ்மானை நீதிமன்றத்தில் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தக்கியுடின் ஹசான் தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான நில மானியங்கள் குடியேறியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், ஆனால் இன்னும் கசடார் அதனை செயல்படுத்தவில்லை என்று இதற்கு முன்பு தக்கியுடின் குற்றம் சாட்டியிருந்தார். இதனை அடுத்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளுக்கு முன்பு தக்கியுடீன் தனது கோரிக்கையை வாபஸ் பெறவில்லை என்றால் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிப்பதாக ஜவாவி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் கியூசு தீவில் உள்ள மியாசாகி மாகாணத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மலேசியர்கள் கடலோர பகுதிகளை தவிர்க்கவும் உள்ளூர் அதிகாரிகளின் அண்மைய அறிவிப்புகள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு விழிப்புடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அண்மைய அறிக்கையின்படி நேற்று உள்ளூர் நேரப்படி மாலை 4:43 மணியளவில் ஏற்பட்ட 7.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் சுனாமி எச்சரிக்கையை தூண்டியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டது.
செர்டாங்கில் உள்ள அரசு மருத்துவமனையில் நேற்று அத்துமீறி நுழைந்து ஆள்மாறாட்டம் செய்ததாக கைது செய்யப்பட்ட இளம் பெண்ணை 2 நாட்கள் காவலில் எடுத்து நாளை வரை சிறையில் வைக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sepang magistrate Mohamad Bukhari Mohamad Ruslan 14 வயதுடைய அந்த சந்தேக நபருக்கு எதிராக முறையே குற்றவியல் சட்டத்தின் பிரிவுகள் 448 மற்றும் 170 கீழ் விசாரணைகளை எளிதாக்கும் வகையில் அத்துமீறி நுழைந்து ஆள் மாறாட்டம் செய்ததற்காக விசாரணையை எளிதாக்கும் உத்தரவை இன்று பிறப்பித்தார். போதைப் பொருள் தொடர்பான வழக்குகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலைகளில் நெரிசல் அதிகரித்து வருவதாக சிறைச்சாலைத்துறை தெரிவித்துள்ளது. சிலாங்கூர், ஜொகூர், கிளந்தான் மற்றும் திரங்கானு ஆகிய மாநிலங்களில் உள்ள நகரங்களில் பொதுவாக நெரிசல் ஏற்படும் நிலையில் காஜாங், சுங்கைபுலோ மற்றும் குளுவாங் சிறைச்சாலைகளில் நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக பாதுகாப்பு மற்றும் சீர்திருத்த பிரிவின் சிறைத்துறை துணை தலைமை ஆணையர் Dato Abdul Aziz Abdul Razak தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள சிறைச்சாலைகளில் 71,000 கைதிகளை மட்டுமே தடுத்து வைப்பதற்கான வசதிகள் கொண்ட நிலையில் தற்போது 85,350க்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.